M S Kumari fish வாடிக்கையாளர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம M S Kumari fish மார்ட்டில் இன்றைக்கி என்னென்ன மீன்கள்லாம் வந்திருக்குன்னு வாங்க பார்க்கலாம். ரெண்டு மூணு நாளாக மீன்கள் லேட்டாகி லேட்டாகி வந்ததுனால வீடியோ போட முடியலை. பெரிய சைஸ் நெடுவா வந்திருக்கு, மஞ்சவால் நெடுவா, அதோட துண்டு. அப்புறமா மஞ்சப்பாறை, பெரிய சைஸ் மஞ்சப்பாறை, அதோட துண்டும் போட்டிருக்கிறோம். எழுநூறுபா தான் கொடுத்துருக்குறோம் கிலோ. அப்புறமா மஞ்சப்பாறை ஃபுல் மீன் கிலோ நானூற்றி சில்லற ரூபா தான் கொடுத்துருக்குறோம். அப்புறமா கருப்பு வாவல் கிலோவுக்கு ரெண்டு மூணு நிற்கக்கூடிய சைஸ் கருப்பு வாவல். அப்புறமா பாறைக்குட்டி கிலோவுக்கு அஞ்சு ஆறு நிற்கக்கூடிய சைஸ் பாறைக்குட்டி. மஞ்சள் பாறைக்குட்டியும் கிடக்கு, வெள்ளை பாறைக்குட்டியும் கிடக்கு. அப்புறமா மஞ்சவால் நெடுவா, நெடுவாயிலே ஃபுல் மீன் நெடுவா, மஞ்சவால் நெடுவா. அப்புறமா சென்னவரை வந்திருக்கு, கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கக்கூடிய சைஸ் சென்னவரை. அப்புறமா கருப்பு வாவலே சின்ன சைஸ் கருப்பு வாவலும் வந்திருக்கு, கிலோவுக்கு ஏழு எட்டு நிற்கக்கூடிய சைஸ் சின்ன சைஸு. அப்புறமா குதிப்பு வந்திருக்கு, குதிப்பில் சின்ன சைஸ் இது பத்து பன்னெண்டு நிற்கும். அப்புறமா கொச்சம்பாறை வந்திருக்கு, அயில மாதிரியே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கொச்சம்பாறை, கிலோவுக்கு நாலஞ்சு நிற்கும். அப்புறமா குதிப்பிலே பெருசு, கிலோவுக்கு ஏழு எட்டு நிற்கிற மாதிரி சைஸு, நல்லா ஃப்ரெஷ்ஷான குதிப்பு, அதுவும் தேவைக்கேற்ற மாதிரி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா ஃப்ளவர் இறால் வந்திருக்கு, கிலோவுக்கு நாற்பது நிற்கக்கூடிய சைஸு ஃப்ளவர் இறால். அப்புறமா சாலை, நல்ல ஃப்ரெஷ்ஷான சாலை, மட்டை மாதிரி இருக்குது சாலை. அப்புறமா இந்த மீன்கள் எல்லாமே நம்ம M S Kumari fish மார்ட்டில் ஆர்டர் பண்ணி வாங்க. Double eight zero seven zero two zero four zero four அப்படிங்கிற நம்பருக்கு காலார் வாட்ஸ்அப் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறமா நம்மளோட M S Kumari fish மார்ட்டோட யூடியூப் சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.